ஏய் ஜோக்கர், இங்கே யாரு? டேய் யாரா இது செக்கச்சவன் ட்ரெயின்? ஏய் நீ யாரு ட்ரெயின்? டேய் ட்ரெயின் ஜோக்கர் மண்டி எங்கே போயிட்டா? நீ வந்திருக்க. நண்பர்களே, ஜோக்கர் மண்டி எனக்கு காணும் நண்பர்களே, ட்ரெயின் வந்திருக்கு. அதுக்கு பதில் ஓகே, இங்கே பாருங்க வந்துட்டு இருக்கான். யாரா நீ? டேய் ஜோக்கரு, காய்ஸ் ட்ரெயின் பின்னாடியே போகுது. என்னடா நடக்குது இங்க? ஓகே அப்படியா, இரு, உன் பின்னாடி பட்டாசு கொளுத்தி போடுற இரு. இங்க பாருங்க மாட்டிக்கினா காய்ஸ். டேய் ஸ்பைடர் மாட்டிக்கினாங்க. பக்கத்தில் வந்து நிற்கிறேன், இப்போ கொடி பார்க்கலாம். மாட்டிக்கிட்டா. ஃபர்ஸ்ட்டு கோடு, அந்த லாக்கர் எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த டைனோசர் வாயா வந்துட்டான். பக்கத்தில் சத்தம் கேட்டுச்சு. டேய் டைனோசர் வாயா, டேய் டைனோசர், அடி இவனெல்லாம் வந்து வில்லனா போட்டிருக்காங்களே. ஓகே, இங்கே ஒரு கோடு இருக்குது. என்ன கோடு? கோடு 0. Okay super. Okay நண்பர்களே, மூணாவது கோடு கிடைத்து விட்டது. ஓகே, நாலாவது கோடு எங்கே இருக்குது நான் தேட போயிட்டு இருக்கு சொல்ல இந்த ட்ரெயின் மண்டியை போயிட்டுருக்கான். டேய் ட்ரெயின், என்னடா ட்ரெயின் நீ? ஓகே நண்பர்களே, இங்கே ஏதோ இருக்குது, என்னது இது? ஓகே நண்பர்களே, இங்கே ஒரு கோடு இருக்குது. என்ன கோடுன்னு பார்ப்போமா? ஓகே ஒரு நிமிஷம் இருங்க. அது போகிறான் பாருங்க. ஓகே, இது என்னடா ரேடியோ வேலை செய்யுமா? டேய் டேய் சத்தம் போடாதடா. டேய் பக்கத்தில் தாண்டா இருக்கான் அவன்.